இந்த கதை உங்க அம்மாவை நினைவுபடுத்தினா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு சின்ன குடிசை வீட்டில் அம்மா மற்றும் அவள் மகன் ஆர்வின் வாழ்ந்து வந்தார்கள். அப்பா இல்லாத வாழ்க்கை. அம்மாவின் இரண்டு கைகளும் தான் அவர்களுக்கான உலகம். ஆர்வினுக்கு ஒரு கனவு இருந்தது. நான் பெரியவனாகி அம்மாவுக்கு நல்ல வாழ்க்கையை தரணும். ஆனால் அவன் பள்ளிக்கு போகும்போது புத்தகத்துக்கு பணம் இல்லை, ஷூர் இல்லை, பஸ்ஸுக்கு காசில்லை. ஒரு நாள் ஆர்வின் அம்மாவிடம் கேட்டான், அம்மா, நான் ஸ்கூலுக்கு போக வேண்டாமா? அம்மா சிரித்துக் கொண்டே சொன்னாள், ஆனால் கண்களில் கண்ணீர். நீ படிச்சாதான் அம்மா சந்தோஷப்படுவேண்டா. அந்த நாளிலிருந்து ஆர்வின் படிக்க ஆரம்பித்தான். அம்மா காலையில் வேலை, மாலையில் வேலை, இரவில் வீட்டு வேலை, சாப்பிடாமலே இருந்த நாட்கள் கூட இருந்தது. ஒரு நாள் ஆர்வின் ரொம்ப சோர்வாகி சொன்னான், அம்மா, நீ இப்படி கஷ்டப்பட வேண்டாம். அம்மா அவன் தலையில கை வைத்து சொன்னாள், நீ ஜெயிச்ச நாள்தான் அம்மா ஜெயிச்ச நாள்டா. ஆண்டுகள் கடந்தது. ஒரு நாள் அந்த குடிசை வீட்டுக்கு முன்னால் ஒரு பெரிய கார் வந்து நின்றது. ஆர்வின் ஒரு பெரிய வேலை, ஒரு பெரிய மனிதன். ஆனால் அவன் முதலில் செய்தது, அம்மாவின் காலில் விழுந்து சொன்னது, இந்த வெற்றியெல்லாம் உன்னோட தியாகம் அம்மா. அம்மாவின் கண்களில் அந்த நாள் கண்ணீர் இல்லை, பெருமை மட்டும்தான் தெரிந்தது.